வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இன்னைக்கு வளர்பிறை பஞ்சமி நாள், வாராகி வழிபாட்டுக்கு உகந்த நாள். இன்னைக்கு வாராகி வழிபாடு பற்றி பார்க்கலாமா? கண்கண்ட தெய்வம் வாராகி. நம்ம வீட்டில் வந்து வாராகி சிலையோ இல்லை படமோ இருந்ததுன்னா நல்லா தொடச்சி சந்தன குங்குமம்லாம் வச்சு நல்ல மல்லிகை முல்லை இந்த மாதிரி மாலை வந்து சாற்றி அவங்களுக்கு வந்து விரலி மஞ்சள் ரொம்ப உகந்தது. ஒரு 21 விரலி மஞ்சளை எடுத்து மாலையாக தொகுத்து அவங்களுக்கு சாத்தலாம். அதுக்கப்புறம் வந்து நைவேத்தியம் வந்து கிழங்கு வகைகள், சக்கரவள்ளி கிழங்கு விசேஷம். அப்படி அது கிடைக்கலன்னா உருளைக்கிழங்கு கூட வேக வச்சு நைவேத்தியமாக வைக்கலாம். வச்சுட்டு அவங்க காயத்ரி ஷியாமளாய வித்மகே ஹலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத், இந்த காயத்ரி மந்திரத்தை வந்து முடிஞ்சால் 108 தடவை சொல்கிறது. அந்த பீட்ஸ் வச்சு கூட எண்ணி 108 தடவை சொல்லலாம். அப்புறம் வாராகி மந்திரம், ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஷ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே, அஷ்டலக்ஷ்மி சுரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்ட காம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இதை வந்து ஒரு 11 முறை சொல்லலாம். சொல்லி வழிபாடு செய்யலாம். இதில் வந்து குறிப்பாக என்ன பண்ணலான்னா, வாராகி வந்து நமக்கு அப்படியே பெத்த தாய் மாதிரி. நம்ம அம்மா முன்னாடி உட்காந்து எப்படி கேட்போம், அம்மா எங்கள் பையன் வந்து இன்றைக்கி இன்டர்வியூக்கு போகிறாரு, அவருக்கு கண்டிப்பாக இந்த வேலையை கிடைக்க செய்யுங்கம்மா அப்படின்னு கேட்போம்ல. அந்த மாதிரி, அதாவது என் பொண்ணுக்கு வந்து நல்லபடியாக டெலிவரி ஆகணுமா, அது வேண்டிக்கலாம். தொழில் வந்து நல்லா இன்றைக்கி வியாபாரம் நல்லா நடக்கணும், நீங்கள் கூடயே இருங்கம்மா அப்படின்னு வேண்டிக்கலாம். இந்த மாதிரி பையன் பரீட்சை எழுதுகிறான், ஃபஸ்ட்டு மார்க் வாங்கணுமா, நீங்கள் கூட இருங்கம்மா அப்படின்னு இந்த மாதிரி அவங்கள வந்து தாயாக நம்ம கூட இருக்க சொல்லி வேண்டிக்கணும். அந்த மாதிரி ஆத்மார்த்தமாக நீங்கள் வேண்டுங்க. உங்களோட வேண்டுதல்களை அப்படியே அவங்க ஏற்று அழகாக செஞ்சு முடிப்பாங்க. அதை வந்து நம்ம கண்கூடாக பார்க்கலாம். வாராகி அம்மன் அருளால் நீங்கள் எல்லாருக்கும் ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யத்தோட நிம்மதியோடு வாழ வாழ்த்துக்கள்.